வணக்கம். கரும்புக்கு இனிப்பு எவன் தந்தானோ அவனேதான் வேம்புக்கு கசப்பும் தந்தான். பற்று வைப்பதை விட பற்ற வைப்பதே புத்திசாலித்தனம் என்பதுதான் தம்பிகளின் தாரக மந்திரமாக இருக்கிறது. சென்னைக்குள் இருக்கும் மிகவும் பிரபலமான சூப்பர் மார்க்கெட்டில் குறைந்த விலையில் தரமான காய்கறிகளை வழங்குவது மட்டுமே இலக்கு. எந்த நிலையிலும் லாப நோக்கத்திற்காக துவங்கப்படவில்லை என்பது கோட்பாடாக இருக்கிறது. இங்கு காலை மாலை இரு வேளைகளிலும் அதன் நிர்வாகி அங்காடிக்கு வருவது உண்டு. வாடிக்கையாளரிடம் அன்பாக பேசுவதும் குறைகள் இருந்தால் சொல்லுங்கள் என்று கேட்பதும் எங்கும் இல்லாத எங்கும் காணாத ஒன்று இங்கு. அப்படியே அதன் நிர்வாகி ஊழியர்களை கண்காணிக்கிறார். வெங்காயம் கைப்பார்க்கும் நரேஷ் மட்டும் ஒருவித கவலையுடன் இருக்கிறார். இதை கவனித்த ராஜா நரேஷிடம் சென்று, ஏன் நரேஷ் கவலையாயிருக்க? எங்கள் அனைவரும் முகமலர்ச்சியுடன் தான் வேலை செய்ய வேண்டும் என்று உனக்கு தெரியாதா என்ன? உன் பிரச்சனையை சொல், தீர்த்து வைக்கிறேன் என்று ராஜா சொன்னவுடன் நரேஷும் பள்ளி படிப்பு முடித்த தன் பிள்ளைகளை கல்லூரியில் சேர்ப்பதற்கு போதிய பொருளாதாரம் என்னிடம் இல்லைங்கண்ணா அப்படி என்று சொல்லிவிடுகிறார். சரி, கவலையை விடு, சந்தோஷமாக வேலையை பார் என்று ராஜாவும் சொல்லிவிட்டு இரண்டே நாட்களில் நரேஷின் பிள்ளைகளுக்கு கல்லூரியில் சேர்த்து விடுகிறார். அதாவது தொழிலாளர்களுக்கு சம்பளம் மட்டுமே சந்தோஷம் தராது என்பதை உணர்ந்த வள்ளலாக வாழும் அண்ணன் டைமண்ட் ராஜா அவர்கள் என்றும் வாழ்க. நன்றி.